இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா திருமாவேலனின் Periyorkale Thaimarkale தொடரின் பகுதி ஆறு.
Periyorkale Thaimarkale, மோடிக்கும் ஓர் ஓட்டு, திரு கோடிக்கும் ஓர் ஓட்டு, அத்வானிக்கும் ஓர் ஓட்டு, அந்தோணிக்கும் ஓர் ஓட்டு, சோனியாவுக்கும் ஒரு ஓட்டு, சானியாவுக்கும் ஒரு ஓட்டு, அழகிரிக்கும் ஒரு ஓட்டு, அவருக்கு பிடிக்காத ஸ்டாலினுக்கும் ஒரு ஓட்டு, jayalalithaவுக்கும் ஒரு ஓட்டு, அவரால் பதவி பறிக்கப்பட்ட செந்தில் பாலாஜிக்கும் ஒரு ஓட்டு. ஜனநாயகத்தின் முதல் நல்லது இதுதான். இதுவே கடைசி நல்லதாகவும் முடிந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒன்று என்றே எண்ணப்படுகிறார்கள், எவருமே ஒன்றுக்கு மேலாக எண்ணப்படுவது இல்லை என்று ஆங்கிலேய சட்ட நிபுணர் ஜெர்மி பெந்தம் சொன்னதே மக்களாட்சியின் மகத்துவம். இந்த மக்களாட்சி தான் சாதாரண குடிமகனுக்கு பரவலான வாய்ப்பை தருகிறது. எல்லா விதமான அரசியல் அதிகாரங்களும் மக்களிடமிருந்தே தோன்றுகின்றன என்ற பிரெஞ்சு புரட்சியின் தத்துவமே இதனுடைய அடித்தளம். மகத்தான மக்கள் போராட்டங்களின் மூலமாகத்தான் மக்களாட்சி உலகின் பல்வேறு பாகங்களில் மலர்ந்தது. பரம்பரை பாத்தியதையை வைத்து வாரிசு அடிப்படையில் ஆட்சி கட்டிலை அடைந்த எந்த தகுதியும் இல்லாத தரித்திரங்களையும், இரக்கமற்ற இராணுவ தளபதிகளையும், சர்வநாசம் செய்யும் சர்வாதிகாரிகளையும், அரக்க குணம் படைத்த அதிபர்களையும், அடுத்தவன் மண்ணின் மீதே கண்ணாக இருந்த அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களையும் ஆயுதம் மற்றும் அகிம்சை போராட்டங்களின் மூலமாக வீழ்த்தியே ஜனநாயகம் மலர்ந்துள்ளது. இந்த கொடுங்கோலர்களுக்கு எதிரான போராட்டமே ஜனநாயகத்துக்கான போராட்டமாக மாறியது. ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்குமான தொடர்பை சமுதாய ஒப்பந்தம் என்றார் ரோம் அரசியல் தத்துவ ஞானி சிசிரோ. அதாவது மக்களை காப்பாற்ற ஆட்சியாளன் ஒப்புக்கொண்டதால் அவனுக்கு மக்கள் பணிந்து நடக்கிறார்கள் என்பது இதன் உட்கருத்து. இந்த சமுதாய ஒப்பந்தத்தின் அடையாளம்தான் ஆட்காட்டி விரலில் வைக்கப்படும் மை. இந்த மை மூலமே ஒருவர் ஆள கை காட்டுகிறோம். வாக்களிக்க போகாதவர்கள் மீது வருத்தங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், வாக்களித்து வருபவர்கள் முகத்தை பாருங்கள். பூரிப்பும் பெருமிதமும் ஒரே நேரத்தில் முகத்தில் மலரும். வாக்களித்து விட்டேன் என்று இடது கையை தூக்கி காட்டும்போது இன்பம் உடலில் துளிர்க்கிறதா? இது சாதாரண மையல்ல, வரலாறு வழங்கிய கொடை. உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்தின் பிரிவு இருபத்தி ஒன்று என்ன சொல்கிறது தெரியுமா? ஒவ்வொருவருக்கும் தன் நாட்டின் அரசாங்கத்தில் நேரடியாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிகள் மூலமோ பங்கெடுத்து கொள்ள உரிமை உண்டு. ஒவ்வொருவருக்கும் தன் நாட்டின் பொது பதவிகளை வகிப்பதற்கு போட்டியிட சம உரிமை உண்டு. மக்களின் விருப்பமே அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும். மக்களின் இந்த விருப்பம் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் நடைபெறும் முறையான தேர்தல்கள் மூலம் வெளிப்பட வேண்டும்.
அந்த தேர்தல்கள் அனைவருக்கும் வாக்குரிமை அளிப்பதாக இருப்பதுடன் ரகசிய வாக்குப்பதிவு அல்லது அதுபோன்ற சுதந்திரமாக வாக்களிக்கும் முறைகளில் நடத்தப்படவும் வேண்டும் என்கிறது உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம். இந்த உலகளாவிய பிரகடனங்களுக்கு எல்லாம் முன்பே குடவோலை முறையால் மக்களாட்சியை அமல்படுத்தியவர்கள் தமிழர்கள். ஆங்கிலேயர் ஆட்சி இங்கு மலர்ந்ததற்கு பிறகுதான் இங்கு நிர்வாகத்தையும் தேர்தலையும் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதே தவறான வரலாறு. எல்லா நாடாளுமன்றங்களுக்கும் தாய் போன்றது பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் என்பார்கள். சொல்லிக் கொள்ளட்டும், தடுக்க வேண்டாம். பார்ட்லி என்பவர்தான் அமைச்சர்களை கேபினட் என்று சொல்லி அழைத்த முதற் நபர். இப்படி அவர் அழைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு வரை பிரைம் மினிஸ்டர் என்ற சொல்லே அங்கு கிடையாது. பெர்லின் உடன்படிக்கையில் தான் முதன் முதலாக பிக்கன்ஸ்டீல்டிங் பெயரை இங்கிலாந்தின் பிரதம அமைச்சர் என்று எழுதினார்கள். ஆனால் இங்கே பிற்கால சோழர்கள் ஆட்சியின் போதே நாடு என்ற சொல் வந்துவிட்டது. சோழர் ஆட்சியில் உடன்கூட்டம் என்ற ஆலோசனை சபை இருந்தது. இதுதான் மந்திரி சபை. இரண்டாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன் காலத்தில் மந்திரி மண்டலம் என்ற குழு இருந்துள்ளது. அதேபோல் நமது வரலாற்றில் நடந்த தேர்தல் பற்றிய குறிப்பு ஒன்று இலக்கியத்தில் இருக்கிறது. முதலாம் பராந்தகனின் உத்தரமேரூர் கல்வெட்டு ஆட்சி அமைப்பையும் அதன் பொறுப்பையும் விளக்குகிறது. உத்தரமேரூர் கிராமத்தில் நடந்த தேர்தலில் கிராம சபைக்கு உறுப்பினராகும் தகுதியை உடையவர்கள் பெயரை ஒரு ஓலையில் எழுதி குடத்துக்குள் போடுவார்கள். குடத்தை குலுக்குவார்கள். ஒரு சிறுவனை குடத்துக்குள் கையை விட்டு ஓலையை எடுக்கச் சொல்வார்கள். முப்பது உறுப்பினர்கள் தேவை என்றால் முப்பது ஓலைகள் எடுக்கப்படும். இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். இதற்குத்தான் குடவோலை முறை என்று பெயர். இத்தகைய மக்களாட்சி பாரம்பரியம் நமக்கும் உண்டு. பதினெட்டு வயதான அனைவருக்கும் வாக்குச்சாவடிக்கு செல்லும் உரிமை இப்போது தரப்பட்டுள்ளது. ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லை. ஆண் பெண் என்ற பாலியல் பாகுபாடு இல்லை. கிராமத்தான் நகரத்தான் என்ற ஊர் வேறுபாடு இல்லை. எல்லோருக்கும் சமமான ஒரு வாக்கு என்ற உரிமையை அடைவதற்கு பட்ட பாடே பெரிய போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த முதல் தேர்தலில் வாக்குரிமை அனைவருக்கும் இல்லை. குறிப்பாக பெண்கள் வாக்களிக்கவே முடியாது. மொத்த இந்தியாவில் அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் மட்டுமே வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டு இருந்தார்கள். மிக மிகச் சிறிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியிலேயே வாக்காளர் எண்ணிக்கை இன்று இரண்டு லட்சம். இந்த கணக்கோடு ஒப்பிட்டால் மொத்த இந்தியாவுக்கும் அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் மட்டுமே வாக்காளர் என்பது எவ்வளவு அற்பமான எண்ணிக்கை என்பதை உணர முடியும். மொத்த பிரிட்டிஷ் இந்தியாவின் மக்கள் தொகையில் வாக்காளர்கள் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் மட்டுமே அப்போது சேர்க்கப்பட்டு இருந்தார்கள். நாட்டின் சரிபாதியான பெண்களை விலக்கி, சமூகத்தின் பெரும்பகுதியினரான ஏழை அடித்தட்டு மக்களை ஒதுக்கி, மேட்டுக்குடியினர், மிராசுகள், பண்ணையார்கள், பணக்காரர்கள் மட்டும் வாக்களித்தால் போதும் என்ற அடிப்படையில் பிச்சை உரிமையாக பிரிட்டிஷாரால் போடப்பட்டதுதான் வாக்குரிமை. விடுதலைக்கு பிறகுதான் வயது அடிப்படையில் வாக்குரிமை வழங்கப்பட்டது.
இந்த உரிமை ஆரம்பத்தில் இலவசமாக கிடைக்கவில்லை, பலரின் தியாகத்தால் கிடைத்தது. அந்த தியாக வரலாறும் தியாகத்தின் பொருளும் உணராததால் தான் தேர்தல் நாளை திதி நாள் போல் கருதுகிறோம். தேர்தல் என்பது ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ நாடாளுமன்ற உறுப்பினரையோ தேர்ந்தெடுப்பது அல்ல. அவர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக நமது நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். அதிபர் ஆட்சி முறையில் நாட்டின் தலைவரை தேர்வு செய்ய ஒரு தேர்தலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்ய இன்னொரு தேர்தலும் நடக்கும். ஆனால் நம் நாட்டில் இருப்பது போன்ற நாடாளுமன்ற ஆட்சி முறை உள்ள நாட்டில் இரண்டு நோக்கங்களையும் ஒரே தேர்தல் மூலமாக நிறைவேற்றுகிறோம் என்றால் பொறுப்பும் அக்கறையும் இரண்டு மடங்கு அதிகமாக இருக்க வேண்டுமல்லவா? பணக்காரர்களையும் ஏழைகளையும் ஒருவரிடமிருந்து மற்றவரை காப்பாற்றுவதாக சொல்லி பணக்காரர்களிடம் இருந்து பணத்தையும் ஏழைகளிடம் இருந்து ஓட்டுகளையும் பெறுகின்ற நளினமான கலைதான் அரசியல் என்பது என்றார் ஸ்டாட்போர்டு கிரீப்ஸ். இந்த நளினமான கலைக்குள் இருந்துதான் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். குப்பைகளில் மாணிக்கம் உண்டு, அது எந்த தொட்டியில் கிடக்கிறது என்பதை நாற்றம் பார்க்காமல் தேடுவதுதான் வாக்காளனின் வேலை.